ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாசிப்பருப்பில் தோசை செய்யலாங்க. பாசிப்பருப்பு ரெண்டு தடவை கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதோட காரத்துக்கு பச்சை மிளகாய் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி கொஞ்சங்க, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, கொஞ்சமாக தக்காளிங்க. அதை சதைப்பகுதியெல்லாம் எடுத்துட்டேங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதோட உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சீரகங்க. மிக்சி ஜார் அலசுன தண்ணிங்க ஊற்றி நல்லா தோசை ஊற்றுற அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாங்க. மாவு நல்லா கரைச்சாச்சுங்க. பாசிப்பருப்பு எப்பயுமே புளிக்க வைக்கக்கூடாதுங்க, உடனே தாங்க ஊற்றணும். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சுங்க. சூடு ஏறட்டுங்க. தோசைக்கல் சூடாயிடுச்சுங்க. தோசை ஊற்றிக்கலாங்க. இது கொஞ்சம் மொத்தமாக தாங்க ஊற்ற முடியும். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க. இப்போ தோசையை திருப்பி போட்டுக்கலாங்க. மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தோசை மொத்தமாக இருக்கிறனால சின்ன சின்ன ஹோல் பண்ணிக்கலாங்க. அது மேலேயே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்கணுங்க, இல்லைன்னா கருகிரும். நல்லா ஹெல்த்தியான தோசைங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஒன்று செஞ்சு கொடுத்தாலே போதுங்க.
இந்த தோசைக்கு கொஞ்சம் காரமான சட்னி அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, எடுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.